ஹாய் ஹலோ வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்குறோன்னா தீபாவளிக்கு எல்லா பலகாரமும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம செய்ய போகிறது ஓலை பக்கோடா தான். ஓலை பக்கோடாவுக்கு என்னென்ன சேர்க்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு செய்ய போகிறது ஓலை பக்கோடா தான். ஓலை பக்கோடாவுக்கு வந்து இந்த சுண்டால் ஒரு சுண்டு, அதாவது 200 கிலோ பிடிக்கிற சுண்டு இது. இதால் ஒரு சுண்டு கடலை மாவு எடுத்துக்கிறேன். இதே சுண்டால் ஒரு கால் அரிசி மாவு, அரிசி மாவு கால் கப்பு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, உப்பு வந்து எவ்வளோ தேவை தேவையான கை நிதானத்துக்கு போட்டுக்கிறேன், ஒரு ஸ்பூன் அளவு. அப்புறம் மிளகாத்தூள், மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூனு, சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன், அவ்வளோதான். இது எல்லாத்தையும் இப்போ நம்ம ஒன்றா சேர்த்துடலாம். ஒன்றா சேர்த்து நல்லா கலக்கி விட்டுறலாம். கொஞ்சம் பெருங்காய பவுடர், சூடான எண்ணெய் அடுப்பில் வச்சுருக்கேன். அந்த எண்ணெயில் ஒரு அரை கரண்டி ஊற்றிக்கலாம். அப்போ தான் நல்லா ஒரு ஸ்கிரிப்பியாக கிடைக்கும் நமக்கு. எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ இதெல்லாம் ஒன்றா கலந்துடலாம். கலந்துட்டு நம்ம வந்து நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்க வேண்டியதுதான். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஈஸியாக முடிஞ்சிடும். இங்கே பாருங்கள், இப்போ பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கலாம். பிசைஞ்சுக்கிட்டு இப்போ நம்ம வந்து தேவையான அளவு எடுத்து பாருங்கள், ஓலை பக்கடை அச்சு தான் போட்டிருக்கேன் நான் இதில். இப்போ இதில் நம்ம போட்டுடலாம். போட்டுட்டு டைரெக்டாக அப்படியே எண்ணெயில் புழிய வேண்டியதான் இதை. வாங்க பார்க்கலாம் புளிக்கிறது எப்படின்னு. எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. நம்ம இப்போ அதிலேயே சுற்றி சுற்றி புழிஞ்சு விட்டுறலாம். இந்த மாதிரி ஒரு சாரணி வச்சு திருப்பி விடலாம் லைட்டாக. ஈஸியான வேலை தான் இது, ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம் தீபாவளி பலகாரம்லாம். நான் உங்களுக்கு ஒரு 6 இது செஞ்சு காமிக்க போகிறேன். இப்போ ஸ்வீட்ஸு பலகாரம் எல்லாமே செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு.
கொஞ்சம் அப்படி மெதுவாக திருப்பி விடுங்க. இங்கே பாருங்கள், ஈஸியான வேலை இது, ரொம்ப ஈஸி இருக்கிறதுலே இது. நம்ம மாவை மட்டும் பக்குவமாக பிசைஞ்சுக்கிட்டா போதும். அவ்வளோதான். இங்கே பாருங்க, மழை மழைப்பு அடங்கிடுச்சு. இவ்வளோதான், எடுத்துடலாம் நம்ம இதை. அந்த எண்ணெயோட மழை மழைப்பு அடங்கினோன்னே எடுத்துடலாம். அவ்வளோதான், அடுத்த ஈடும் போட்டேன். ஈஸியாக போட்டு எடுத்துடலாம் இது. இப்போ பாருங்கள், நம்மளோட ஓலை பக்கோடா சூப்பராக ரெடி ஆகிட்டு கரகரன்னு சூப்பராக இங்கே பாருங்கள். அவ்வளோதான், கருவேப்பிலை மேலே போட்டு டெக்கரேட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். அடுத்த ஸ்வீட் என்னன்னு பார்க்கலாம் வாங்க.